புரட்டாசி மாதம் ஒவ்வொரு வாரமும் பெருமாளின் திவ்ய தேசங்களை தரிசித்து அவற்றின் பெருமைகளை அறிந்து கொள்ளும் இந்த ஆன்மீக பயணத்தில் இரண்டாம் வாரத்தில் இன்று நாம் காணவிருப்பது மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 19வது Divyadesam திருநாகை Soundararaja Perumal கோவில். இங்குள்ள பெருமாளை வழிபட்டால் திருமணத் தடைகள், காலசர்ப தோஷங்கள் அகலும் என நம்பப்படுகிறது. இன்றைய நாகப்பட்டினம் பழங்காலத்தில் சுந்தர ஆரண்யம் எனும் புனிதவனமாக விளங்கியது. திரோதாயுகத்தில் உத்தானபாத மகாராஜனின் மகன் துருவன் நாரத மகரிஷியின் அருளால் இந்த வனத்தின் மகத்துவத்தை அறிந்தான். உலகம் முழுவதும் தனக்கு அடிபணிய வேண்டும் என்ற பேராசை துருவனுக்குள் எழுந்தது. அந்த எண்ணத்தோடு பெருமாளை தியானித்து இத்தலத்தில் கடுமையான தவம் மேற்கொண்டான். துருவனின் தவத்தை கலைக்க தேவர்கள் பல இடையூறுகள் செய்தனர். அவற்றை முறியடித்து தனது தவத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்கிறான் துருவன். அப்போது கருடன் மீது அமர்ந்து பேரழகுடன் எழுந்தருளிய பெருமாள் துருவனுக்கு தரிசனம் தந்தார். பெருமாளின் சௌந்தரிய திருவுருவத்தை கண்டதும் துருவன் கேட்க நினைத்த வரங்களையே மறந்துவிட்டான். இறைவனின் அழகை காண்பதே உண்மையான சுகம் என்று உணர்கிறான். அந்த அழகை எப்போதும் தரிசிக்கும் பாக்கியம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று பெருமாளிடம் வேண்டுகிறான். பெருமாளும் இத்தலத்திலேயே கோவில் கொண்டார். பேரழகு கொண்ட பெருமாளாக காட்சி கொடுத்ததால் Soundararaja Perumal என்று அழைக்கப்படுகிறார். நாகங்களின் தலைவனான ஆதிசேஷன் இத்தலத்தில் சார புஷ்கரணி என்னும் புனித தீர்த்தத்தை உருவாக்கி அதன் கரையில் அமர்ந்து பெருமாளை நோக்கி தவம் செய்தார். அவரது பக்தியிலும் தவத்திலும் மகிழ்ந்த பெருமாள் அவரை தனது படுக்கையாக ஏற்றுக்கொள்வதாக அருள் புரிந்தார். இதன் விளைவாக இவ்வூர் முதலில் நாகன்பட்டினம் என அழைக்கப்பட்டு பின்னர் நாகப்பட்டினம் என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது.
ஆதிசேஷன் உருவாக்கிய அந்த சார புஷ்கரணியில் நீராடி சுவாமியை தரிசித்தால் சூரிய மண்டலத்தை அடையும் பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். அதேபோல் கண்டன் மற்றும் சுகண்டன் என்னும் இரு சகோதரர்கள் பல கொடுமைகளை செய்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் சார புஷ்கரணியில் நீராடிய போது செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கியதாக கூறப்படுகிறது. இருவரது சிலைகள் இக்கோவிலில் பெருமாள் சந்நிதியில் வைக்கப்பட்டுள்ளன. 4 யுகம் கண்ட எம்பெருமானின் சிறப்புகளை பார்ப்பதற்கு முன் நீங்க எங்க வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து கேளுங்க. கோவிலின் பிரதான நுழைவு வாயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. முகப்பில் அழகிய நாற்கால் மண்டபம், அதைத் தொடர்ந்து 90 அடி உயரமுள்ள 7 நிலை ராஜகோபுரம் சுற்றிலும் உயர்ந்த மதில்களுடன் விளங்குகிறது. ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றால் பலிபீடம், கொடிமரம், அதனருகே கருடாழ்வார் சன்னதி காணலாம். கருவறையில் மூலவர் Soundararaja Perumal கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இவரது இடையை அலங்கரிக்கும் செம்புத்தகட்டால் ஆன தசாவதார மாலை மிகவும் அபூர்வமானது. கருவறைக்கு முன்பாக உள்ள நாற்கால் மண்டபத்தின் அருகே Soundaravalli Thayar சன்னதி அமைந்துள்ளது. அருகில் சேனை முதல்வர், ஆழ்வார், ஆச்சாரியர் சன்னதிகள் உள்ளன. கருவறையின் உள் சுற்றிலும் அழகிய ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. வெளிச்சுற்றில் வைகுண்டநாதர், Soundaravalli Thayar, சீனிவாச பெருமாள், ஆண்டாள், ராமபிரான், வீர ஆஞ்சநேயர் ஆகிய சன்னதிகள் விளங்குகின்றன. இத்தலத்தில் உள்ள அஷ்டபுஜ துர்க்கை சக்தி மிகுந்தவராக பக்தர்களால் போற்றப்படுகிறார். இங்குள்ள நாயக்கர் மண்டபம் சக்கரத்துடன் கூடிய தேர் போன்ற அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. மூலவர் சன்னதிக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் Soundararaja Perumal கிடந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள ரங்கநாத பெருமாள் சன்னதியில் மிகவும் அபூர்வமான முறையில் அமைந்திருக்கும் நரசிம்ம பெருமாள் திருவடிவை காணலாம். நரசிம்ம பெருமாள் 8 கரத்துடன் அஷ்டபுஜ நரசிம்மராக அருள்பாலிக்கிறார். பிரகலாதனை ஆசிர்வதிப்பது போல் ஒரு கரமும், அபயமுத்திரை காட்டியபடி ஒரு கரமும், மற்ற கரங்கள் இரண்யனை வதம் செய்தபடியும் அமைந்துள்ளன.
4 யுகம் கண்ட எம்பெருமானின் நின்ற, இருந்த, கிடந்த ஆகிய 3 கோலங்களை இக்கோவிலில் தரிசிக்கலாம். நின்ற, இருந்த, கிடந்த திருக்கோலங்களில் நாகராஜனுக்கு எம்பெருமான் திருக்காட்சி கொடுத்தார் என கூறப்படுகிறது. மூலவரின் விமானம் 5 தங்கக் கலசங்களுடன் தனி சிறப்பாக அமைந்துள்ளது. இவ்விமானம் சௌந்தரிய விமானம் என்றும் பத்ரகோடி விமானம் என்றும் அழைக்கப்படுகின்றது. உற்சவப் பெருமானின் பெயர் ஸ்ரீ சௌந்தரியராஜன். இக்கோவிலின் அன்னை ஸ்ரீ சௌந்தர்யவல்லி, உற்சவர் அன்னை ஸ்ரீ கஜலட்சுமி. இக்கோவிலின் தலவிருட்சம் மாமரம் ஆகும். தெற்கு பகுதியில் சார புஷ்கரணி அமைந்துள்ளது. இத்தலப் பெருமாளை திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். பெருமாளின் அழகில் மயங்கிய திருமங்கை ஆழ்வார் 9 பாடல்களில் தொடர்ந்து அச்சோ ஒருவர் அழகியவா, அச்சோ ஒருவர் அழகியவா என்று இத்தலப் பெருமானின் அழகில் மயங்கியபடி பாடிவிட்டு தனது 10வது பாடலில்தான் இத்தலத்தின் பெயரையே குறிப்பிடுகிறார். கிருத யுகத்தில் ஆதிசேஷனாலும், திரோதா யுகத்தில் பூமாதேவியும், துவாபர யுகத்தில் மார்கண்டேயரும், கலியுகத்தில் சாலிசு சோழனும் இத்தலத்தில் தவம் புரிந்துள்ளனர். மேலும் பிரம்மா, துருவன் இத்தலப் பெருமாளை தரிசனம் செய்துள்ளனர். பின்னாளில் பிள்ளை பெருமாள் ஐயங்கார், திருக்குறுக்கை பெருமான் கவிராயர், முத்துசுவாமி தீட்சிதர் இத்தலப் பெருமாளை போற்றி பாடல்கள் புனைந்துள்ளனர். பிரம்மாண்ட புராணத்தின் உத்தரகாண்டத்தில் சௌந்தர்ய ஆரண்ய மகிமை என்ற தலைப்பில் இத்தலத்தின் பெருமைகள் விரிவாக சொல்லப்பட்டுள்ளன. மொத்தம் 10 அத்தியாயங்களில் இத்தலம் குறித்த தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. இத்தலத்தில் ஆண்டுதோறும் பல சிறப்பான திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. பங்குனி பிரம்மோற்சவம் 10 நாள், ஆனி உத்திர விழா 10 நாள், ஆடிப்பூரத்தில் ஆண்டாளுக்கு 10 நாள் விழா, புரட்டாசியில் 10 நாள் பிரம்மோற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி, விஜயதசமி ஆகியன மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்படுகின்றன. மேலும் தை மாதம் புரட்டாசி சனிக்கிழமைகள் ஆகிய தினங்களிலும் விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. சிறப்பு பூஜை தினங்களில் ஏராளமான பக்தர்கள் கூடி வந்து சுவாமி தாயார் தரிசனம் செய்வது வழக்கம்.
அன்றைய தினங்களில் சுவாமிக்கும் தாயாருக்கும் சிறப்பு திருமஞ்சனம் ஆராதனைகள் நடைபெறும். பின்னர் பல்வேறு வாகனங்களில் சுவாமி தாயார் எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களை அருளால் குளிர்விக்கின்றனர். மாசிமகம் அன்று பெருமாள் சார புஷ்கரணியில் எழுந்தருளும் வைபவம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்திருக்கோவிலில் ஸ்ரீ சௌந்தர்யவல்லி தாயாருக்கு கருடி வாகனம் என்பது வேறெங்கிலும் இல்லாத தனிச்சிறப்பு. அதன்படி ஸ்ரீ சௌந்தர்யவல்லி தாயாரின் ஆனி பிரம்மோற்சவத்தின் 4ஆம் திருநாள் காலை 10 மணிக்கு மூலவர் ஸ்ரீ சௌந்தர்யவல்லி தாயாருக்கு சிறப்பு அலங்கார திருமஞ்சனம் நடைபெறுகின்றது. மாலை 6 மணிக்கு உற்சவர் ஸ்ரீ Soundaravalli Thayar வெள்ளி கருடி வாகனத்திலும் ஸ்ரீ Soundaraja Perumal வெள்ளி கருட வாகனத்திலும் எழுந்தருளி கோவில் நந்தவனத்தில் வலம் வந்து சேவை சாதிக்கின்றனர். கருட வாகனத்தின் சிறகுகள் மேல் நோக்கிய நிலையில் உள்ளன. கருடி வாகனத்தின் சிறகுகள் கீழ் நோக்கிய நிலையில் உள்ளன. கோதை நாச்சியாரும் திருவாடிப்பூர அவதார பிரம்மோற்சவத்தின் போது 4ஆம் திருநாள் இரவு கருடி வாகனத்தில் சேவை சாதிக்கின்றார். காலசர்ப தோஷம் நீங்கவும் திருமணத் தடைகள் நீங்கவும் இங்குள்ள பெருமாளிடம் பிரார்த்திக்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து துளசி மாலை சார்த்தி பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றனர். தஞ்சையை ஆண்ட நாயக்க மராட்டிய மன்னர்கள் இக்கோவிலுக்கு பல முக்கிய திருப்பணிகள் செய்துள்ளனர். இந்த கோவிலை சுற்றியுள்ள சிக்கல் சிங்காரவேலர் கோவில், அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மன் கோவிலை பற்றிய சிறப்புகளை நம் சேனலில் ஏற்கனவே வீடியோவாக பதிவு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நாகப்பட்டினத்தை சுற்றியுள்ள பாடல் பெற்ற ஸ்தலங்கள் மற்றும் திவ்ய தேசங்களை பார்க்க போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. திருநாகை Soundaraja Perumal கோவில் தினமும் காலை 7:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5:30 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் நேரமாற்றம் இருக்கலாம். திருநாகை Soundaraja Perumal கோவில் நாகப்பட்டின நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. நாகப்பட்டின ரயில்வே சந்திப்பு கோவிலில் இருந்து சுமார் 600 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கிருந்து நடந்து செல்லும் தூரத்திலேயே கோவில் உள்ளது.
நாகப்பட்டின புதிய பேருந்து நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பேருந்து, ஆட்டோ, டாக்ஸி போன்ற பொது போக்குவரத்து வசதிகள் ஏராளம். கோட்டை வாசப்படி என்கிற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து மிக அருகில் உள்ள கோவிலை 10 நிமிட நடைபயணத்தில் வந்தடையலாம். இந்த அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.